ஹரியும் கிரியும் இதுக்கு முன்னாடி மாதிரி எதிர் எதிர் வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தும் பார்க்காத மாதிரி பேசிக்காம அவங்க வேலையை அவங்க பார்த்தாங்க. தூரத்துல இருந்து இதை கவனிச்ச மீனாட்சி தான் மனசுல இப்படி நினைச்சுக்கிட்டா.
பரவாயில்லையே, நான் போட்ட பிளானு சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இவ்வளோ நாள் கழிச்சு என் ஆசை இப்போதான் நிறைவேறிட்டு இருக்கு இந்த வீட்டில்.
அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டா.
என்னங்க வீட்ல என்ன நடக்குது? ஏன் பசங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க?
அதுதான் அன்னபூர்ணா, எனக்கும் ஒண்ணுமே புரியல. என்ன நடந்தது ஏது நடந்தது ஒண்ணுமே புரியல. அவங்க ரெண்டு பேரும் நம்ம கிட்ட கூட இதை பத்தி எதுவுமே சொல்லலையே.
ஏங்க நமக்கு தான் இந்த விஷயத்தை பத்தி ஒன்றும் தெரியல. நம்ம மருமகளை கேட்டா அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுவாள்ல.
என்னத்த மருமகளை கேட்கலான்னு சொல்றீங்க? எதை பத்தி?
ஒன்றும் இல்லைம்மா, எப்பவுமே இல்லை இந்த மாதிரி அண்ணனும் தம்பியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காமலும் பேச பேசிக்காமலும் அவங்க இருந்ததே இல்லை. ஆனா இப்ப அப்படி இருக்கானுங்க, ஏன்னு ஒண்ணுமே புரியலம்மா.
அததாம்மா உன்னை கேட்டா உனக்கு ஏதாவது தெரியுமான்னு நானும் மாமாவும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அவங்க கேட்ட உடனே மீனாட்சிக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஓவரா ஆக்ட் பண்ணான்.
அப்படியா? நான் இதை பத்தி கவனிக்கவே இல்லை அத்தை. இருந்தாலும் எதனால அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்காங்கன்னு தெரியலையே.
அதுதாம்மா நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம். அதனாலதான் உனக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு உன்னை கேட்கலான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
நேத்து பெரியவன் என்கிட்ட வந்து மீனாட்சி மில்லை பத்தி ஏதாச்சும் உன்கிட்ட பேசினாலான்னு கேட்டான். நீ வந்து என்கிட்ட என்ன சொன்ன?
அவங்க அத்தை சொன்னதை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் அப்படியே திக்கி திணறினா மீனா. உடனே அவளுக்கு அவளே சமாதானப்படுத்திக்கிட்டு இவங்க கிட்ட இப்படி சொன்னான்.
நானா? நான் என்ன சொன்னேன் அத்தை உங்ககிட்ட? எனக்கு என்ன தெரியும்? நான் எதை பத்தி உங்ககிட்ட ஒன்றும் பேசினேன்? அவரு வேற எதையாவது கேட்க போய் ஞாபகம் இல்லாம என் பேரை சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு அவங்க கிட்ட எதை எதையோ பேசி அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டு கிளம்பிட்டா.
என்னங்க நடக்குது? எல்லாமே ஒரே மர்மமா இருக்கு.
நீ ஒன்றும் யோசிக்காத, என்ன விஷயம்னு நானே பிள்ளைங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். மறுநாள் காலையிலேயே மில்லுக்கு போனாரு ராகவையா. என்னப்பா திடீர்னு மில்லுக்கு வந்திருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்ப்பா. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? அது வந்துப்பா, உனக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது பிரச்சனையாப்பா? அதை பத்தி என்கிட்ட ஏன்ப்பா கேக்குறீங்க? போய் நீங்க அண்ணனே கேளுங்க. பத்தியா பத்தியா, நீ பேசுறத பார்த்தாவே கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது. என்னப்பா ஆச்சு சொல்லு. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாதானப்பா நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். என்னடா சொல்ற? உங்க ரெண்டு பேருக்கு என்ன நடக்குன்னு தெரியாமலே நீ இப்படி நடந்துட்டு இருக்கியா?
அப்பா, உண்மையை சொல்ல போனா நானும் அண்ணனும் இது வரைக்கும் எதிர்க்க எதிர்க்க பார்த்து சண்டை போட்டதே இல்லப்பா. ரெண்டு பேரும் அப்ப சண்டை எதுவுமே போடலனா அப்புறம் ஏன்டா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? உங்க ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவு இடைவெளி ஏன்டா வந்தது? அப்பா, அண்ணன் ரகசியமா வந்து கணக்கு புள்ளிக்கிட்ட மில்லோட கணக்கு வழக்கெல்லாம் கேட்டாராம். அதுக்கு தான்ப்பா எனக்கு அண்ணன் மேல ரொம்ப கோவம் வந்துச்சு அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் கிரி அவங்க அப்பா கிட்ட சொன்னான். டேய், அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான்டா. நீ தான் ஏதோ உங்க அண்ணனை தப்பா புரிஞ்சுட்டு இருக்க. அப்பா, இத வேற யாருன்னா சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருக்க மாட்டேன்ப்பா. அத நான் என் கண்ணாலேயே பார்த்தேன் அண்ணன் கணக்கு புள்ள கிட்ட பேசுறத. அண்ணனுக்கு ஏதாவது கணக்கு வழக்குல டவுட் இருந்தா நேரா என்னையே கேட்டிருக்கலாமே, அது எதுக்கு கணக்கு புள்ள கிட்ட வந்து கேட்கணும்? அப்பனா அண்ணனுக்கு என் மேல சந்தேகம் வந்துடுச்சுன்னு தானே பார்த்தோம். டேய் கிரி, நீ இந்த மாதிரி எதேதோ உங்க அண்ணன் மேல தப்பா யோசித்துக்கிட்டு அண்ணனை தப்பா நினைக்காதடா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் அந்த மாதிரிலாம் பண்ற ஆள் இல்லடா. சரி சரி, நீ கோவப்படாத. என்ன நடந்ததுன்னு நான் பொறுமையா அவனை கேட்குறேன். நீ கோவப்படாம பொறுமையா இரு என்ன அப்படின்னு கிரியை சமாதானப்படுத்திட்டு ராகவையா அங்கிருந்து கிளம்பிட்டாரு. இந்த பக்கம் மீனா ஹரிக்கிட்ட இப்படி கேட்டா.
ஏங்க, நான் உங்ககிட்ட சொன்னதை வச்சு நீங்கள் உங்கள் அப்பா அம்மா கிட்டேயோ இல்லை உங்கள் தம்பியையோ ஏதாவது கேட்டீங்களா என்ன?
இல்லையே.
அப்படியா? நீங்கள் ஒன்றும் கேட்கலையா? அப்போ நீங்கள் எதுவும் கேட்கலனா என்கிட்ட ஏன் அவங்க அப்படி கேட்டாங்க?
எங்க வீட்ல இருக்கவங்க உன்கிட்ட நல்லா தானே இருக்காங்க.
அதெல்லாம் நீங்கள் இருக்கிறப்ப தான். நீங்கள் வீட்டில் இருக்கிறப்ப ஒரு மாதிரியும் நீங்கள் வீட்டில் இல்லாதப்போ ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாங்க.
மீனா, நீ என்கிட்ட சொல்லாத மாதிரி உனக்கு இந்த விஷயம் தெரியாத மாதிரியும் நான் அப்படியே அலச பரசலா தான் கேட்டு வச்சேன். உன் பேரை நான் டைரக்டா சொல்லல, சும்மா பட்டும் படாத சொல்லி வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
எனக்கு தேவை கூட அதுதானே
அப்படின்னு தன் மனசுல நினைச்சுக்கிட்டா மீனா.
ஏங்க, நீங்கள் என் பேரை சொல்லலைனாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என் மேலே டவுட் வந்துடுச்சு. நான் தான் அந்த விஷயத்தை பற்றி எதுவும் கேட்காதீங்கன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, நீங்கள் எதுக்கு அவங்கள போய் கேட்டீங்க?
நான் அப்படி கேட்காம விட்டேன்னா அவங்க மேல நீ சொன்ன தப்ப நானும் ஒத்துக்கிட்ட மாதிரி ஆயிடும். அப்புறம் எங்க வீட்டுல இருக்கிறவங்க உன் கண்ணுக்கு முன் கண்ணுக்கு தப்பானவங்களா தெரிவாங்க. அப்படி நடக்காம இருக்கணும்னா நிஜம் என்ன, அந்த மாதிரி விஷயம் நடந்ததா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்ல.
அப்பனா நீங்கள் நான் சொன்னதை கே நம்பலையா? நான் உங்ககிட்ட பொய் சொன்ன நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீ என்கிட்ட போய் சொல்லல. ஆனா உன்கிட்ட இந்த விஷயத்த பத்தி யாரும் சொன்னாங்க பாரு, அவங்க தான் உன்கிட்ட போய் சொன்னாங்கன்னு நான் நினைக்கிறேன். என் தம்பிய பத்தி எனக்கு தெரியும், அவன் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டான். உனக்கு வந்த டவுட்டை கிளியர் பண்றது என்னுடைய கடமை.
ச்சே, இவர் என் வழிக்கு வந்துட்டாருன்னு நான் என்னமோ சந்தோஷமா இருக்கேன். ஆனா இவரு இன்னும் என் பேச்ச நம்பவே இல்லையே
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டா மீனாட்சி.
நீங்க உங்க வீட்டில் இருக்கிறவங்கள பத்தி நல்லா தான் யோசிச்சு வச்சிருக்கீங்க. ஆனா என்னை பத்தி அவங்க கிட்ட இல்லாத போத சொல்லி தப்பான யோசனையை கிளப்பி விட்டுட்டீங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது. சப்போஸ் அப்படியே இந்த மாதிரி நினச்சிக்கிட்டாங்கன்னா முதல்ல அவங்க தப்பா யோசிக்கிறது என்னை பத்தி தான்.
என்ன இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க, ஒரே ரத்தம். உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. வெளியேந்து வந்திருக்கனே, எந்த தப்பு நடந்தாலும் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லுவாங்க
அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
மச்சினரே வாங்க சாப்பிடுங்க.
இல்ல அண்ணி, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிடுங்க.
உங்க அண்ணன் மேல தானே உங்களுக்கு கோபம், அதை என்கிட்டயும் காட்டுறீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, எனக்கு நிஜமாவே பசிக்கல
எனக்கு ஒரு டவுட்டு தம்பி, உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் நடந்தது
அப்படின்னு மீனாட்சி கிரி கிட்ட ஒண்ணுமே தெரியாத மக்காரு கேட்டா. உடனே கிரி நடந்த விஷயம் எல்லாத்தையும் உங்க அண்ணிக்கிட்ட சொன்னான்.
என்ன சொல்றீங்க தம்பி? நீங்க சொல்றது உண்மையா? உங்களை போய் சந்தேகப்பட்டாரா உங்க அண்ணன்? அதுக்கு போய் அவருக்கு எப்படி மனசு வந்தது? நீ எவ்வளோ நேர்மையானவர்னு எனக்கு தெரியும் தம்பி உன்ன.
ரொம்ப thanks அண்ணி. கூட பிறந்தவன் என்னை நம்பலனாலும் வெளியேருந்து வந்த நீங்க என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களே.
கிரி, உங்க அண்ணனுக்கு எப்படி வாய் வந்தது இந்த மாதிரிலாம் உன்னை கேட்க? நீ அந்த மாதிரிலாம் பண்றவனா நீ சொல்லு. எனக்கு நீ சொன்னதை கேட்டோன்னே ரொம்ப வருத்தமா இருக்கு. உங்க அண்ணனுக்கு பதிலா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்.
ஐயோ அண்ணி, அப்படிலாம் சொல்லாதீங்க. என்ன நீங்க போய் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு?
தம்பி, ராமனுக்கு லக்ஷ்மணன் எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி நீ உங்க அண்ணனுக்கு ரொம்ப முக்கியம். அதை புரிஞ்சுக்காத ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் தானா?
அண்ணி, அண்ணன் புரிஞ்சுக்கலனாலும் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதனாலேயே உங்களுக்கு ரொம்ப நன்றி அண்ணி. அவரு உங்க புருஷன் இருந்தாலும் அவர் தான் தப்பு பண்ணாருன்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்களே, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு அண்ணி.
யாரு பண்ணாலும் தப்பு தப்பு தானே தம்பி. நீ மில்லுல எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்க, அதை புரிஞ்சுக்காம உங்க அண்ணன் உன்னையே சந்தேகப்படுறாரா? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அவரு வீட்டுக்கு வரட்டும், அவரை நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்குறேன்.
ஐயோ வேண்டாம் அண்ணி, என்னால உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை எதுவும் வேண்டாம். நான் கஷ்டப்படுறேன்னு நீங்களாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அது போதும் அண்ணி.
ஓ, இதான் விஷயமா? ஒரு நாள் ஏதோ பேச்சு வாக்கில் உன் பேச்சு வந்தோடனே உங்க அண்ணன் அப்படியே நெருப்பு மாதிரி கொந்தளிச்சாரு, இதனால தானா?
மீனா சொன்னது கேட்ட உடனே கிரிக்கு உடனே கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு அவங்க அண்ணன் மேல. மீனா நெ- புகையிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி இன்னும் ரெண்டு பேருக்குள்ள சண்டைய மூட்டி விட்டுட்டா. இதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அண்ணி, கோவம் அவருக்கு மட்டும்தானா? ஏன் எனக்கு வராதா? அண்ணனா வந்து என்கிட்ட பேசுற வரைக்கும் நான்லாம் அண்ணன் கிட்ட போய் பேச மாட்டேன்.
கரெக்டாக சொன்னீங்க தம்பி. உங்கள் அண்ணன் தப்பை உணர்ந்து வர வரைக்கும் நீங்கள் போய் அவர்கிட்ட பேசாதீங்க.
சரிங்க அண்ணி, எனக்கு டைம் ஆச்சு, நான் மில்லுக்கு கிளம்புறேன்.
தம்பி, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசணுன்னு உங்கள் அண்ணனுக்கு தெரிய வேண்டாம். ஏன்னா உங்கள் மேலே இருக்க கோவத்தில் என்ன அவர் கோச்சிக்கிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட துரத்தி விட்டுருவாரு. ஏற்கனவே உங்கள் அண்ணன் இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லை, ஒரே சுயநலமாக யோசிக்கிறாரு.
ம் சரிங்க அண்ணி. இப்படியே மீனா கிரிக்கும் ஹரிக்கும் சண்டைய அதிகமாக மூட்டி விட ஆரம்பிச்சா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.